நல்லா கவனிங்க, தேவ சித்தம் தான் நமக்கு அவசியம். ஆமென் சொல்லுங்க. என் வாழ்க்கை குறித்து தேவ சித்தம் என்ன அப்படிங்கிறத நான் பார்க்கணுமே தவிர, உலகம் நம்மளை அப்படியே இழுக்குது. உனக்கு நிறைய காசு கிடைக்கும், உனக்கு நிறைய சம்பாத்தியம் கிடைக்கும், உனக்கு நிறைய பேர் புகழ் கிடைக்கும், உனக்கு கிடைக்கிற ப்ரையாரிட்டியை விட்டுறாத. என்ன நமக்கு முன்னால இருந்தாலும் இது தேவனுக்கு சித்தமா? சொல்லுங்க, இது தேவனுக்கு இது தேவனுக்கு சித்தமா அப்படிங்கிறத நான் நான் என் வாழ்க்கையில அதை நான் புரிந்து கொள்ளலைன்னா, அதை நான் வகையேற்க பழகலைன்னா, அதை நான் என் வாழ்க்கையில அனலைசிங் பண்ண நான் விரும்பல, அதை நான் வெறுக்கிறேன்னா எங்கேயோ மாட்டுவேன், எங்கேயோ மாட்டுவேன். மாட்டின பிறகு கொஞ்சம் வேதனையோட தான் உள்ள வர முடியும். ஆனா ஆண்டவர் விரும்புகிறார், மாட்டிடவே கூடாதுங்கிறதுக்காகத்தான் உங்களை என்னையும் புதிதாக்க விரும்புகிறார், புதிதாய் மாற்ற விரும்புகிறாரு. ஒரு குயவனுடைய கையில் இருக்கிற ஒரு பாண்டம் அதை வனையும் போதே விட்டு கொடுத்துருச்சுன்னா அதை அழகா ஷேப்பா என்ன செஞ்சிருவாரு, வணைஞ்சிருவாரு. ஆனா அது கொஞ்சம்